Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அக்கா வீடை வந்து அங்கே கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து சும்மா பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் போனேன். ஸோ சுற்றி உள்ள சரௌண்டிங்ஸ் பிளேஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பக்கத்தில் பக்கத்தில் வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, நான் ஷூட் என்ன ஆச்சு அப்படின்னா, ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நான் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து போனேன்னா, ஸோ அந்த சைடு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது, பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கவனிக்காமல் போயிட்டேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ கடைசியில் நான் என்ன பார்த்தேன், அங்கே என்ன இன்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து அவங்க வீட்டு கிணறு ஆல்ரெடி கட்டிட்டாங்க, அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒருத்தவங்களோட லேண்டு, இந்த சைடு வந்து இன்னொருத்தவங்களோட, அந்த மாதிரி வந்து பிரித்து பிரித்து இருக்குது. ஸோ இது நம்ம இருக்கிறது வந்து எங்கள் அக்காவோடது. சரி ஓகே, பின் சைடு என்னென்ன இருக்குது, அந்த சைடு ஏரியாஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் நடந்து போனேன். ஸோ ஏன் வீடியோ ஷேக் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சைடு கொஞ்சம் குப்பையாக இருக்கா, ஸோ அதனால் நான் பார்த்து பார்த்து நடந்தனால வீடியோ வந்து என்னால் ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா குப்பையை வந்து எரிச்சிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த சைடே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு வியூஸ் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் வண்டி பார்க் பண்ணேன். ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் நின்றுச்சு. ஸோ வந்து சரி ஓகே, அதுக்கிட்ட ஒரு பாதை போகுதே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த சைடு பார்த்தா மயில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வாத்து இதெல்லாம் அவங்க உள்ளவங்க வளர்க்குறாங்க போல். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு பாதை போச்சு. ஸோ வந்து சரி வண்டியெல்லாம் போகுது, ஆட்கள்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து தைரியமாக போயிட்டேன். ஸோ இது எடுக்கும்போது வந்து நான் எப்போவுமே வீடியோ எடுக்கும்போது யாராவது பக்கத்தில் கூட்டிகிட்டு தான் போவேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் தனியாக போயிட்டேன். ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு இந்த பக்கம் ஒரு வீடு இருக்குது. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா வந்து கல்லறை இருக்குது, கிறிஸ்டின்ஸோட கல்லறை இருந்துச்சு. ஸோ வந்து வீடியோவில் பார்த்துட்டே நான் பக்கத்தில் போனது, ஏன்னா வந்து நான் பிளேஸையும் பார்த்துட்டு கீழே பார்த்துட்டு என்னன்னா கீழே குப்பையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கேமரா அப்படியே வச்சுட்டே போனேன்னா, அப்புறமா கீழே பார்த்துட்டு அப்புறம் மேலே பார்க்குறேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கல்லறை இருந்துச்சு. கொஞ்சம் பயந்துட்டு நின்றுட்டேன். சரி ஓகே, இதுக்கு மேலே போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு அரௌண்ட் 6:20 இருக்கும். ஸோ வந்து எனக்கு என்ன பயம் ஆச்சு அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து நிறைய கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அங்கே பர்சன்ஸ் 2-3 பர்சன் நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு அதுவே டவுட் ஆயிடுச்சு, அங்கே நிற்கிறவங்களாம் ஃபஸ்ட்டு பர்சன்ஸ் தானா அப்படின்ற அளவுமே வந்து கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா வீடு கட்டிகிட்ருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு ரொம்ப நேரம் நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு கிளம்பும்போது என்னாச்சு அப்படின்னா, ஒரு தாத்தா ஒருத்தர் வந்தார். ஸோ வந்து எங்கள் மாமா எல்லோரும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாளா, அப்போ வந்து தாத்தா வந்து ஒருத்தர் வந்தார். கையில் காசு வச்சுட்டு அவர் வந்திருந்தார். அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, இந்த பக்கம் கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அவர் வந்து சும்மா அந்த பொட்டி கடை இதை தான் கேட்குறாரு போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு தெரியாது, நான் அந்த இடத்துக்கு போய் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்குறாரு. கடை எங்கே இருக்குமா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இவர் என்ன கடையை கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன். அப்புறமா பார்த்தா அவர் வந்து குடிகாரர் போல்.
ஸோ நல்ல வேளை தப்பிச்சோம் பழிச்சோன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் ஒரு வழியாக. ஸோ இப்போ ரீசெண்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா 2-3 கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய சொந்த வீட்டிலேயே வந்து நான் கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபீல் பண்ணிட்டேன். ஸோ அதுவே வந்து கொஞ்சம் டெரிஃபிக் ஃபீலிங்காக இருக்குது. ஸோ அதனால் எங்கே போனாலுமே வந்து ஒரு சேஃபாக இது பண்ணிவிட்டு ஆயத்துக்குர்சி ஓதிட்டு இந்த மாதிரியே தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்றதே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வந்து அது நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன் உங்களுக்குன்னே தேடி வருமா அப்படின்ற அளவுக்குமே வந்து நீங்கள் கேட்குற மாதிரி தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, ஸோ நான் அந்த டைமிங்கில் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் ஆக்சுவல் மேட்ரு. ஸோ வந்து நான் என்ன நினச்சேன்னா வந்து சரி நம்ம பக்கத்தில் போகல, நான் அது வரைக்கும் ஒன்றும் இல்லை அப்படின்றதுனால நான் கொஞ்சம் தைரியமாக இருந்துட்டேன். சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது க்ரீப்பியாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். அது எதுவாக இருந்தாலும் ஓகே, அது வந்து ரொம்ப பக்கத்தில் உங்களுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணும். பட் வந்து நீங்கள் வந்து எந்தளவுக்கு தைரியமாக இருக்கீங்களோ அந்தளவுக்கு தான் வந்து நீங்கள் சர்வை பண்ண முடியும். அப்படின்னா அந்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு அது என்ன இது என்ன கற்பனையா அப்படின்ற அளவுக்கு செத்த நேரத்துலேயே வந்து அது போயிடும். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.